இந்த தருணத்தில் என் மாமா என் கூட இருந்தாருன்னா அது எந்த தருணம்?
எனக்கு மொத்தம் 4 தாய்மாமா சார். ஒருத்தர் இறந்துட்டாங்க. எங்கள் அம்மா தான் பெரிய பொண்ணு, மாமாக்கு அடுத்ததா. எனக்கு ஒரு 12 இயர்ஸாக இருக்கும்போது அன்ஃபார்ச்சுனேட்லி எங்கள் அம்மா ஒரு ஆக்சிடெண்ட்டில் இறந்துட்டாங்க சார். அதுக்கப்புறம் லைஃபே அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது எங்கள் மாமா தான் சார் என் கூட வந்து நின்னாங்க. நான் இருக்கேன் அப்படின்னு கூட்டிகிட்டு போய் வச்சு படிக்க வச்சு எல்லாமே பண்ணாங்க சார். மேரேஜ் அப்போ கூட தாலி கட்டுற 5 நிமிஷத்துக்கு முன்னாடி எந்திரிச்சு போய் எங்கள் மாமாவை கட்டி பிடிச்சி அழுதேன் சார். எல்லாரும் கேட்டாங்க, பொண்ணுக்கு கல்யாணத்தில் விருப்பம் இல்லை போல எந்திரிச்சு போயிடுச்சு அப்படின்னு. எனக்கு எங்கள் மாமா விட்டு போக மனசு இல்லை சார். ஏன்னா கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டு நம்ம மாமா நம்ம கூட இருக்க மாட்டாங்களோ, அவங்க கடமை முடிஞ்சிருச்சுன்னு போயிடுவாங்களோ அப்படின்னு நினச்சேன் சார். ரொம்ப தப்பு சார். எனக்கு மேரேஜ் ஆகி 20 இயர்ஸ் ஆயிடுச்சு சார். எனக்கு 2 பசங்க சார். என் பசங்களுக்கு ஒரு நல்லது கெட்டதுனால எங்கள் மாமா தான் சார் வந்து நிற்கிறாங்க. எந்த இடத்துலையும் நம்ம தங்கச்சி பொண்ணு வந்து அம்மா இல்லைன்னு வருத்தப்பட்டுறக்கூடாது அப்படின்னு சொல்லி என் கூடவே நிற்கிறாங்க சார் எங்கள் மாமா.
உங்களுக்கு தங்கச்சி தானே அவங்க?
இறந்த தங்கச்சி சார் எனக்கு அடுத்து.
அவங்கள என்னைக்காவது நினைக்கிறது உண்டா? அவங்க?
டெய்லியும் நினைப்பேன் சார். டெய்லி விளக்கேற்றுவேன் சார். இறந்து போனாலும் என் கூட இருக்க மாதிரி உணர்வு இருக்கும், இருந்தாலும் இருந்திருந்தால் இன்னும் நல்லாயிருக்கும் அப்படின்னு தோணும் சார்.